Hello everyone, welcome back to our channel Elite trendy fashion. ஃபேஷன்னா உங்களுக்கு ரொம்ப பேஷனா அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக. அண்ட் இந்த வீடியோவில் அகெயின் ஒரு saree to dress conversion தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு டூ டிஃப்ரெண்ட் saree. ஒன்று வந்து நம்மள்ட்ட இருக்கிற ஒரு நார்மல் இப்போ இருக்கிற சில்க் sarees, and அடுத்து வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு designer saree half and half மாடலில் இருக்குது. And before get into the video, இந்த ட்ரெஸ் வந்து நம்மளுடைய Kalamkari top, price rupees nine fifty. இது வந்து Black colour and Pepsi blue இப்போ நான் போட்டிருக்கிறது. இது ரெண்டு கலரில் அவைலபிள் இருக்குது. அண்ட் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா W W W dot elite trendy fashion dot காம்ல நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா என்னுடைய WhatsApp number nine six double five nine seven five two four three இந்த நம்பருக்கும் நீங்கள் பிங் பண்ணலாம். Now coming back to the video, இந்த saree to dress conversion ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆனால் ஒரே கிளைண்ட்டுக்கு. ஸோ அந்த சாரியை முதல் நம்ம எப்படி இருக்குன்னு பிரித்து பார்ப்போம். பார்த்துட்டு அதில் எந்தெந்த மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றும் பார்க்கலாம்.
இதான் நம்ம பார்க்க போகிற first saree, silk saree. So இந்த மாதிரி ஒரு சில்க் saree வந்து நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கும். அண்ட் இது நல்ல ஒரு ஆலிவ் கலர். கிளைண்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ஒரு டீசெண்டான லுக்கில் எலிகண்ட்டாக வேணும்னாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சாரியும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்போ நம்ம பார்க்குறது வந்து உள்ள ப்ளவுஸ் அட்டாச்சு. ஸோ அந்த க்ரீன் வந்து ப்ளவுஸ் இருந்தது. அண்ட் அது போக உள் சுத்து வந்து இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் லைன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே வந்து உள் சுத்து. ஸோ நம்ம இதை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். நம்ம எதை யோக்குக்கு எடுக்கலாம், எதை கீழே ப்ளீட்டுக்கு எடுக்கலாம், எதை பேட்ச் ஒர்க் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் இப்போ தான் இந்த saree ஃபுல்லுமே பார்த்து எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த saree ஃபுல்லுமே அங்கங்கே அங்கே புட்டாஸ் இருக்குது. அண்ட் பல்லுவில் வந்து ஜரி ஒர்க் இருக்குது. ஸோ ஜரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டெக்ஸ்சர் ஆஃப் இதுக்கு வந்து ப்ளீட் நல்லாவே நிற்கும்.
இதான் அந்த ட்ரெஸ் கன்வர்ஷன். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மெயின் பார்ட் ஆஃப் the சாரியை ஃபுல்லுமே ப்ளீட் எடுத்து அது கீழே கெவுனில் கீழே கொடுத்துட்டோம். அண்ட் இது வந்து ப்ளவுஸ் பார்ட். அந்த ப்ளவுஸ் பார்ட்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் யோக்கு கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த பார்டரை எடுத்து அதை பேட்ச் பண்ணி அதை ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து அதில் ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். அண்ட் பல்லுவை வந்து ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்க்கு எடுத்துட்டோம். ஸோ பல்லுவே இந்த லென்த்துக்கு தான் இருந்தது. ஸோ இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் எடுத்தாச்சு. ஏன்னா கிளைண்ட் கம்ஃபர்டபுள் வித் த்ரீ ஃபோர்த்துன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால ஃபுல் பல்லுவை இதுக்கு யூஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால இந்த ஜரி ஒர்க் இல்லாதனால பார்டரை நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு அதை ஜாயின் பண்ணி அதை ஒரு பேட்ச் ஒர்க்காக கொடுத்துருக்கோம். அண்ட் இதை சுற்றி லேஸ் ஒர்க். ஸோ ப்ளவுஸை வந்து யோக்கோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல் சாரியை வந்து கீழே கம்ப்ளீட்டாக ஒரு four to four and half இதை வந்து கீழே யூஸ் பண்ணிட்டோம். அண்ட் பல்லுவை வந்து த்ரீ ஃபோர்த்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுடைய மெஷர்மெண்ட்டுக்கு கிளைண்ட் ஒரு ஒரு ஃப்ளோர் லென்த் கவுன் கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ் கன்வெர்ட் பண்ணியிருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பியூட்டிஃபுல்லான ஹாஃப் அண்ட் ஹாஃப் saree. இதில் வந்து இந்த பிரிண்டட் ஒர்க் அப்படியே பாதி சாரீக்கு இருக்குது. அண்டு இது ஃபுல்லுமே பாதி saree ஃபுல்லுமே இந்த பிரிண்ட் இருக்குது. அந்த பிரிண்ட் எப்படின்னா நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன் ஜிக்ஸாகாக இருக்கிற மாதிரியான ஒரு பிரிண்ட்ஸ். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட் பிளெயினாக இருக்குது. அப்போ இது நம்ம கம்ப்ளீட்டாக ரெண்டையுமே ஒன்று மிக்ஸ் அண்ட் மேட்சாக யூஸ் பண்ணணும், இல்லைனா பிளெயின் தனியாக அந்த பிரிண்டட் தனியாக யூஸ் பண்ணணும்.
அடுத்து இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு trendy ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி நான் வந்து saree-ஐ சில்க் saree-ஐ ஒரு ட்ரெடிஷ்னல் வியராக மாற்றின மாதிரி ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் saree-ஐ இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டி ட்ரெஸ்ஸாக மாற்றிருக்கோம். எப்படின்னா ஒரு ஹாஃப் வந்து இந்த சாண்டல் கலர் இருந்தது. ஸோ இந்த சாண்டலில் இவ்வளோ தான் நம்மளால் பண்ண முடியும், இந்த டாப் தான் பண்ண முடியும். இதை வந்து ஒரு கெவுன் கன்வர்ஷனுக்கு பண்ண முடியாது. ஸோ ரிமைனிங் பார்ட் வந்து இந்த ஃபேப்ரிக் இருந்தது. ஸோ இதை நல்லா ஒரு பேரலல் பேண்ட்டு மாதிரி போட்டாச்சு. ஸோ நல்லா ஒரு பேரலல் பேண்ட்டு, அதுக்கப்புறம் ரிமைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு three fourth sleeve. Again client is comfortable only with three fourth sleeve அப்படிங்கிறதுனால த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் அந்த கம்ப்ளீட்டாக பார்டர் ஃபுல்லும் நம்ம வந்து ஸ்லீவுக்கும் அந்த டாப் வந்து ஏசிமெட்ரிக்கலாக பண்ணியிருக்கோம். எப்படி ஏசிமெட்ரிக்கல்னா பேக்கில் வந்து உங்களுக்கு கீழே இறக்கி வரும் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஹைட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏசிமெட்ரிக்கலாக இருக்கிறது ஒரு ட்ரெண்டி டச் இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஒன்று கம்ப்ளீட்டாக ட்ரெடிஷ்னல், ஒன்று கம்ப்ளீட்டாக ட்ரெண்டாக வேணும், ட்ரெண்டாக இருக்கிறது ரொம்ப டீசெண்டாக வேணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸோ இதை வந்து ஒரு ஏசிமெட்ரிக்கல் பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த பார்டரே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இன்னோவேட்டிவாக பண்ணலான்ட்டு ஸோ ஒன்று பெருசாக ஒன்று சிறுசாக இந்த மாதிரி ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணி சிம்பிளாக நீட்டாக ஒரு ட்ரெண்டியான pant and top, palazzo pant with அந்த டாப் ஏசிமெட்ரிக்கல் டாப் பண்ணியிருக்கோம். அண்ட் அது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் கெவுன் பிடிச்சிருக்கா இல்லை இந்த ட்ரெண்டி டாப் அண்ட் பேண்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். Until this is Sangeetha saying bye.